அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 12ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடம் 13 பைத்தான் மற்றும் CSV கோப்புகள். இந்த பாடத்தினுடைய மூன்றாவது பகுதியாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு கோப்பினில் குறிப்பிட்ட புலத்தை மட்டும் படித்தல். நாம் ஒரு CSV file இருக்குது, அதில் ஒரு பர்டிகுலர் ஃபீல்டை மட்டும் நாம் ரீட் பண்ணுறதுக்கு எப்படி நாம் ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இப்போ சாம்பிள் 5 அப்படிங்கிற ஒரு CSV file இருக்குது. இதில் ஐட்டம் நேமையும் ப்ராஃபிட் அப்படிங்கிற இரண்டு ஃபீல்டை மட்டும் நாம் டிஸ்பிளே பண்ணணும். ஓகே, அதை ரீட் பண்ணணும். அதற்குண்டான நிரல் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா CSV import பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஃபைல் ஓப்பன் பண்ணுறோம், அது ரீட் மோடில் ஓப்பன் பண்ணுறோம். எப்போங்கிற ஆப்ஜெக்டில் வந்து அதை நாம் ரீட் பண்ணி அசைன் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு பிறகு CSV reader மூலமாக ஃபைலில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் வந்து நம்ம ரீட் பண்ணுறோம். அதுக்கு ரீட் ஃபைலில் அதை வைக்கிறோம். அதுக்கு பிறகு ஃபார் லூப்பில் ரீட் ஃபைலை வந்து காலத்தில் வைக்கிறோம். அடுத்தது காலம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் நோட் பண்ணணும். இதில் column of 0, column of 3 அப்படிங்கிறத மட்டும் நாம் இரண்டு காலத்தை மட்டும் தான் நம்ம பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறோம். 0ங்கிற காலம், மூணாவது காலத்தை மட்டும் தான் நம்ம பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறோம். சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம் வாங்க. இது ஒரு எக்ஸல் ஃபைலில் தான் இருக்குது. Item name, cost, quantity, profit அப்படிங்கிறது இருக்குது. சரி, இதை வந்து நாம் டிஸ்பிளே இந்த ப்ரோக்ராம் வச்சு நம்ம டிஸ்பிளே பண்ணும்போது இது 0ங்கிற காலம், ஒன்றாவது காலம், ரெண்டாவது காலம், மூணாவது காலம். நம்ம 0ங்கிற காலத்தையும் மூணாவது காலத்தையும் தான் பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறோம். இப்போ 0ங்கிற காலம் வந்து item name, keyboard, monitor, mouse. அதே மாதிரி மூணாவது காலம் அப்படிங்கிறது 0ங்கிற காலம் இது, மூணாவது காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் இந்த காலம் வந்து நம்மளுக்கு பிரிண்ட் ஆகிருக்கு. இந்த 0, 1, 2, 3. அப்போ ஃபஸ்ட்டு காலம் லாஸ்ட் காலம் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்கும், நம்மளுக்கு பிரிண்ட் வந்திருக்கும். சரி, இது எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம் வாங்க. ஓகே, இந்த கோடிங் தான் கொடுத்துருக்குது. சாம்பிள் 5 அப்படிங்கிறத நான் ஃபைல் நேம் நான் டைரெக்டாகவே கொடுத்துட்டேன். அதுக்கு பிறகு அந்த ஃபைலை வந்து ரீட் பண்ணி ரீடர் ஃபைலில் வைக்கிறோம். அதுக்கு பிறகு column of 0, column of 3 மட்டும் நாம பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கிறோம். சரி, இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ரன் மாடியூல் கொடுங்க. கொடுத்தோன்னே நம்மளுக்கு வெளியீடு கிடச்சிருக்கும். என்ன கிடச்சிருக்கு? ஐட்டம் நேமு ப்ராஃபிட் மட்டும் கிடச்சிருக்கு. இப்போ இது வந்து CSV ஃபைலில் நம்ம எப்படி இதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா item name, cost of rupees, quantity, profit அப்படின்னு சொல்லிட்டு 4 காலம் இருக்குது. ஃபஸ்ட் காலத்தில் ஐட்டம் நேம் இருக்குது, அடுத்தது காஸ்ட் ஆஃப் ருபீஸ் இருக்குது, குவான்டிட்டி இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இப்போ இது 0ங்கிற காலம், ஒன்றாவது காலம், ரெண்டாவது காலம், மூணாவது காலம். இப்போ 0ங்கிற காலத்தையும் மூணாவது காலத்தையும் தான் நம்ம வந்து பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கிறோம். அப்போ 0ங்கிற காலத்தில் கீபோர்டு, மானிட்டர், மவுஸ் இருக்குது, அது பிரிண்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி மூணாவது காலத்தில் என்ன இருக்குது, அதனுடைய ப்ராஃபிட் இருக்குது, அதை மட்டும் பிரிண்ட் பண்ணியிருக்கு. ஒருவேளை இப்போ நாம் பாருங்க, இதை மாற்றி பார்க்கலாம். 3க்கு பதிலாக நான் வந்து 2ன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
என்ன இருக்குதுப்பா? குவான்டிட்டி பிரிண்ட் ஆயிருக்கு. ஓகே, ப்ராஃபிட்டுக்கு பதிலாக என்ன இருக்கு? குவான்டிட்டி. இது 0வது காலம், 1வது காலம், 2வது காலம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகே, ரெண்டாவது காலத்தில் என்ன இருக்குது? நம்மளுக்கு குவான்டிட்டி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை கொடுக்குறது நம்மளுக்கு என்ன வண்டி இருக்குது, எந்த காலத்தை வேணாலும் நம்ம வந்து ரீட் பண்ண சொல்லி வைக்கலாம். அதுக்காகத்தான் இந்த நிரல் கொடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே மாணவர்களே, அடுத்தது வாங்க, அடுத்த ப்ரோக்ராம் போகலாம். CSV கோப்பினை படித்தல் மற்றும் பட்டியலாக சேமித்தல். ஒரு CSV ஃபைலை வந்து ரீட் பண்ணிட்டு அதில் வந்து லிஸ்ட்டில் எப்படி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறக்காக தான் நிரல் கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இப்பகுதியில் CSV கோப்பினை படித்தல் மற்றும் கோப்பின் உள்ளடக்கத்தை பட்டியலாக சேமித்தல் முறையை பற்றி படிக்க இருக்கிறோம். இது பட்டியலாக சேமிப்பிற்கான தொடரியல். லிஸ்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்டி லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வர list dot append of element அப்படிங்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அப்பண்டுங்கிற அந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்திட்டு அதில் எலிமெண்ட்டை வந்து ஆட் பண்ணுறாங்க லிஸ்ட் எம்டி லிஸ்ட்டில். ஓகே, அதற்குண்டான சிண்டாக்ஸ் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நிரல் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. sample.csv கோப்பில் இருக்கக்கூடியதை எப்படி வந்து பட்டியலாக வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் வந்து CSV import பண்ணிக்கிறேன். என் ஃபைலில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைல் நேம் வந்து அசைன் பண்ணுறோம். அதுக்கு பிறகு ஓப்பனுங்கிற ஃபங்க்ஷன் மூலமாக என் ஃபைல் ஓப்பன் பண்ணுறோம். என்ன மோடில் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட் மோடில் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு பிறகு reader equal to CSV reader of எப்புங்கிற அந்த ஃபைலில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டில் ரீட் பண்ண சொல்கிறோம். ரீட் பண்ணி ரீடரில் அசைன் பண்ணிடுறோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லிஸ்ட்டு அரே வேல்யூ அப்படிங்கிறதுல நல், அதாவது எம்டி லிஸ்ட்டை கொடுத்துருக்குறோம். டிக்ளரிங் அரேங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு displaying the content of the list, அந்த லிஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுறா, கண்டென்ட் வந்து டிஸ்பிளே பண்ண சொல்லியிருக்குது. அதில் ரீடர் இன் ரோ அப்படின்னு சொல்கிறான். ஓகே, ரீடரில் இருக்கக்கூடிய வேல்யூவில் என்ன பண்ணுறா, ரோவில் வந்து அசைன் பண்ணியிருக்கிறான். அதுக்கு பிறகு இந்த ரோவை இங்கே அசைன் பண்ணக்கூடிய இந்த வேல்யூ ரோ என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பன் கமாண்ட் மூலமாக அரே வேல்யூவில் அசைன் பண்ணுறான். அந்த எம்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து அசைன் பண்ணுறான். அதுக்கு பிறகு என்ன பண்ண சொல்கிறான், என்ன பண்ணிக்கிறான்னா ரோ பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கிறான். ஓகே, அதுக்கு பிறகு ஃபைலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டான். ஓகே, பாருங்கள், உங்களுக்கு கோடிங் கொடுத்துருக்குறாங்க. இது MS Excel open பண்ணிக்கிறாங்க. sample.csv ஃபைலை MS Excel வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. டாபிக், டாபிக் 2, டாபிக் 3 அப்படின்ட்டு 1 2 3 எக்ஸாம்பிள் 1 எக்ஸாம்பிள் 2 எக்ஸாம்பிள் 3 அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இதனுடைய வெளியீடு பார்த்தீங்கன்னா டாபிக் 1, டாபிக் 2, டாபிக் 3, அதே மாதிரி 1 2 3, அதே மாதிரி எக்ஸாம்பிள் 1, எக்ஸாம்பிள் 2, எக்ஸாம்பிள் 3. இது வேற ஒன்றும் இல்லை, எம்டிஓ லிஸ்ட்டை உருவாக்கிட்டு அந்த லிஸ்ட்டுக்குள்ள வேல்யூ எப்படி அப்பன் பண்ணுறது, அப்பன் பண்ணி டிஸ்பிளே பண்ணிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, எம்டி லிஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்குண்டான ஒரு கோடிங் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவாக வரிசைப்படுத்தப்பட்ட உறுப்புகளின் வரிசையை மாற்றக்கூடிய தரவு கட்டமைப்பு பட்டியல் லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற வரிசைப்படுத்தப்பட்ட உறுப்புகளின் வரிசை மாற்றக்கூடிய தரவு கட்டமைப்பு லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நிலையுருக்களின் பட்டியலானது சதுர வடிவ அடைப்புக்குறிகளுக்குள் எழுதப்படல் வேண்டும். லிஸ்டாக சரங்களை ஒத்ததாகும், லிஸ்டாக சரங்களை இது ஒத்ததாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த நிரல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம் வாங்க.
எப்படி வந்து இந்த ப்ரோக்ராம் ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த புக்கில் இருக்கக்கூடிய சேம் கோடிங் தான். நம்ம ஃபைல் நேம் வந்து sample.csvங்கிற ஃபைல் தான் நம்ம வச்சுருக்கிறோம். பாத் நேம் கொடுக்காம டைரெக்டாகவே நம்ம ஃபைல் நேம் கொடுத்துட்டு வரேன். சரி, இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எம்டி லிஸ்ட்டில் வேல்யூவில் அப்பண்ட் ஆகுது. ஓகே, அதுக்கு பிறகு ரோ பிரிண்ட் பண்ண சொன்னால ரோ நம்மளுக்கு பிரிண்ட் ஆகிருக்கு. ஓகே, இப்படித்தான் வந்து இது வந்து எக்ஸிக்யூட் ஆகுது. ஓகே மாணவர்களே, எப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? சரி, அடுத்தது வரிசையாக்கம் செய்வதற்கு CSV கோப்பினை படித்து புலத்தின் மதிப்புகளை லிஸ்டில் சேமித்தல். ஆமாம், அதாவது CSV ஃபைலில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை, அந்த ஃபீல்டை நம்ம என்ன பண்ணுறோம்னா சார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுறோம், லிஸ்ட்டில் சேவ் பண்ணுறோம். ஓகேவா? இதில் பாருங்கள், sample6.csv அப்படிங்கிற ஒரு கோப்பில் இருந்து பயனரால் தரப்படும் எண்ணிற்குரிய நெடுவரிசையின் பொருளடக்கத்தை படித்து அதை லிஸ்ட்டில் சேமிக்குங்கிறான். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்து என்ன பண்ணிடுறது, அதை லிஸ்ட்டில் வந்து சேமிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது CSV ஃபைலை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரிசையின் தலைப்புகளுக்கு சேர்த்து வரிசைப்படுத்தப்படுவதை தவிர்க்க வரிசைப்படுத்தும் போது முதல் வரிசையானது தவிர்க்கப்படல் வேண்டும். நெக்ஸ்ட் என்ற கட்டளை மூலம் இதை செயல்படுத்த முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய முதல் வரிசையை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகே, ஆமாம், நெக்ஸ்ட் அப்படிங்கிற கட்டளை மூலமாக இதை செயல்படுத்த முடியும். லிஸ்டானது வரிசைப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. தலைப்பு நெடுவரிசையை தவிர்த்து பயனர் தேர்ந்தெடுக்கும் நெடுவரிசை வரிசையாக்கம் செய்ய என்ன பண்ணுறாங்க, இந்த நிரல் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். வேற ஒன்றும் இல்லை, இதில் வந்து நெக்ஸ்ட் ஆப் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பயன்படுத்துகிறாங்க. இது என்ன வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வரிசையை தவிர்த்துட்டு அடுத்த வரிசையிலேருந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கம். நோட் பண்ணிக்கிறீங்க. ஓகே, சரி, அடுத்தது பாருங்க, நிரலுக்கு வரலாம். இப்போ CSV import பண்ணிக்கிறோம். இன் ஃபைலில் ஃபைல் நேம் கொடுத்துக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபைல் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு பிறகு ஃபைலை ரீட் பண்ணி ரீடரில் அசைன் பண்ணுறோம். அதுக்கு பிறகு skipping the first row heading, அதை நெக்ஸ்ட் ஆப் ரீடர் அப்படின்ட்டான். இந்த ரீடருங்கிற அந்த ஃபைல் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட் ரோ என்ன பண்ணிடுறான், அவ வந்து அவன் தவிர்த்துரும். ஓகே, அதுக்காக தான் நெக்ஸ்ட் ஆப் ரீடர் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதுக்கு பிறகு எம்டி லிஸ்ட்னு உருவாக்குறான். அடுத்து என்ன சொல்கிறான்னா A equal to int input enter the column number of 1 2 3. இப்போ இதில் 4 காலம் இருக்குது. காலம் நம்பர் ஆஃப் 1 2 3ன்னு சொல்லிட்டு 3 காலம் இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லணும். ஓகே, அதுக்கு சொன்னீங்கன்னா அது ஏழு அசைன் ஆகிக்கும். அதுக்கு பிறகு ரீடரில் இருக்கக்கூடிய வேல்யூ ரோல் அசைன் ஆகும். அதே மாதிரி அரே வேல்யூங்கிற எம்டி லிஸ்ட்டில் என்ன பண்ணுறோம்னா அப்பன் கமாண்ட் மூலமாக ரோ ஆஃப் ஏ, நம்ம இங்கே ஏன்னு இன்புட் வாங்குறோம் பார்த்தீங்களா, அசைன் பண்ணி இன்புட் வாங்கி ஏல அசைன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே வந்து எனது ரோ ஆஃப் ஏங்கிறது மூலமாக வந்து அரே வேல்யூவில் அசைன் பண்ணிக்கிறான். அதுக்கு பிறகு அரே வேல்யூ டாட் சார்ட் அப்படின்னு சொல்கிறா. இதை வந்து என்ன பண்ணுறா, ரிவேர்ஸ் ஆஃப் ட்ரூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிவேர்ஸ் அப்படின்னு என்ன பண்ணுறோன்னா இறங்கு வரிசையில் தான் நம்மளுக்கு வேல்யூ டிஸ்பிளே பண்ணும். ஓகே, ஆமாம். அப்போ சார்ட் பண்ணால் வரிசையாக்கம், ரிவேர்ஸ் ஆஃப் ட்ரூ அப்படின்னா இது இறங்கு வரிசையில் நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணுறான்னா அரே வேல்யூவை ரோல் அசைன் பண்ணிட்டு ரோ பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிற ஃபைல் க்ளோஸ் பண்ணியாச்சு. சரி, இந்த நிரல் வந்து எப்படி இயங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு CSV கோப்பில் ஒரு குறிப்பிட்ட நெடுவரிசையை படித்து அதன் முடிவை ஏறு வரிசையில் காண்பிக்கலாம், காண்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் லிஸ்ட் நேம் சார்ட் கட்டளையானது பட்டியல் உறுப்புகளை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தும். லிஸ்ட் நேம் சார்ட் ரிவர்ஸ் கட்டளையானது பட்டியல் உள்ள உறுப்புகளை இறங்கு வரிசையில் காமிக்கும். நம்மளுக்கு இந்த நிரலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னதான், இறங்கு வரிசையில் கொடுக்கறதுக்கு உண்டானதான் அந்த சார்ட்டிங் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த நிரல் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். வாங்க மாணவர்களே, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் புக்கில் இருக்கக்கூடிய சேம் கோடிங் தான். ஃபைல் நேம் எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக கொடுக்காம எல்லாமே வந்து டைரெக்டாக ஃபைல் நேம் நான் கொடுத்துருப்பேன், பார்த்து சொல்லாமல். ஓகே, சரி, இதை கொடுத்துருக்கூடிய இந்த கோடிங் அப்படியே கொடுத்துருக்குறேன். இங்கே பார்த்தா ப்ரோக்ராம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே கமாண்ட் லைன் நிறைய இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இதே ப்ரோக்ராம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப சிம்பிள் ப்ரோக்ராம் தான். இதில் மட்டும் ரிவேர்ஸில் ஷார்ட்டில் reverse of true, reverse equal ட்ரூன்னு சொல்லிட்டு அதனால் வந்து டிசெண்டிங்கில் தான் நம்மளுக்கு அவுட்புட் கொடுக்கும். சரி, வாங்க இதையே எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஓகே, சரி, இப்போ இது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா enter the column number of 1 2 3 அப்படின்னு சொல்லுது. எந்த காலத்தை வந்து நாம் என்ன பண்ணுறோம், ரிவைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இதனுடைய மீனிங். ஓகே, இப்போ நான் வந்து காலம் 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்புட் கொடுக்குறேன். பாருங்கள், நான் கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டுங்கிற இன்புட்டு தான் இன்புட் கமாண்ட் மூலமாக ஃபங்க்ஷன் மூலமாக முழு எண்ணாக வந்து ஏல அசைன் ஆகும். ஓகே, ஆமாம். அதுக்கடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா அரே வேல்யூவில் இந்த ரோ ஆஃப் ஏ தான் நான் என்ன பண்ணுறேன்னா அசைன் பண்ணி வைக்கிறேன். ஓகே, சரி, இப்போ பாருங்கள், இப்போ array of value sort reverse எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டிசெண்டிங்கில் நம்மளுக்கு ரெண்டாவது காலத்தில் இருக்கக்கூடியதை டிஸ்பிளே பண்ணும். இப்போ நம்மளுக்கு இது ரெண்டாவது காலத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். வாங்க ஃபைல் பார்க்கலாம். நம்ம கோடிங் நேம் சாம்பிள் தான். ஓகே, கோடிங் நேம் நம்ம என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பிள் 5 தான் கொடுத்துருக்குறோம். இது சாம்பிள் 5னுடைய CSV file. இதில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, நம்மளுக்கு வெளியீடு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் மூணையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம வந்து இங்கே என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காலம். ஓகே, ஆமாம், 0 1 2 0 1 2. இந்த ரெண்டாவது காலத்தில் இருக்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ண சொல்லிக்கிறோம், டிசெண்டிங்கில் வரிசைப்படுத்த சொல்லியிருக்கிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு. இப்போ என்ன இருக்குது, டிசெண்டிங்கில் தான் உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிருக்கும். ஓகே, ரெண்டாவது காலம் என்ன இருக்குது, 50 12 10ன்னு சொல்லி பிரிண்ட் ஆயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சார்ட்டில் ரிவர்ஸ் ஈக்குவல் டு ட்ரூன்னு சொல்லி சொன்னதுனால என்ன இருக்கு, நம்ம இந்த CSV ஃபைலில் இருக்கக்கூடிய ரெண்டாவது காலத்தில் இருக்கக்கூடிய டேட்டா மட்டும் எடுத்து நம்மளுக்கு ரிவேஸ் ஆர்டரில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதற்குண்டான நிரல் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, சரி, அடுத்தது வாங்க மாணவர்களே, CSV கோப்பினில் டிக்ஷனரியில் படிக்க. அடுத்தது CSV கோப்பினில் ஒரு குறிப்பிட்ட புலத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக்கம் செய்தல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க பாருங்க. குறிப்பிட்ட புலத்தை வந்து வரிசையாக்கம் செய்தல், ஆமாம், சார்ட் பண்ணுறது. இந்த நிலையானது சாம்பிள் 8 CSV என்ற கோப்பின் முழு பொருளடக்கத்தையும் படித்து பட்டியலுக்கு மாற்றம் செய்யும். அதன் பிறகு குவான்டிட்டி என்ற புலத்தில் உள்ள வரிசைகளின் பட்டியலானது வரிசையாக்கம் செய்யப்பட்டு ஏறு வரிசையில் வெளிப்படுத்தும். ஒன்றுக்கு மேற்பட்ட புலங்களை வரிசைப்படுத்த ஐட்டம் கெட்டர் என்பதில் ஒன்றுக்கு மேற்பட்ட சுட்டெண்களை குறிப்பிடுவதன் மூலம் நிறைவேற்றலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட புலங்களை வரிசைப்படுத்தணும்னா ஐட்டம் கெட்டர் அப்படிங்கிறத பயன்படுத்தணும். பாருங்க, operator dot item getter of column number என்ற கோப்பின் பொருளடக்கமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ ஐட்டம் நேம் குவான்டிட்டி சொல்லியாச்சு. ஓகே, ஐட்டம் நேம் குவான்டிட்டி சொல்லியாச்சு. இதில் sample dot CSV file note பேடில் open பண்ணியிருக்கிறோம். ஓகே, இதை வந்து வரிசைப்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா, இதை வந்து வரிசையாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத கீழே ஒரு நிரல் மூலமாக விளக்கி இருக்கிறாங்க பாருங்கள். CSV, operator அப்படிங்கிறத இம்போர்ட் பண்ணுறோம். அதேமாதிரி டேட்டாவில் என்ன பண்ணுறோம்னா ஃபைல் ஓப்பன், அதாவது CSV dot reader மூலமாக நம்ம இந்த CSV ஃபைலை வந்து ரீட் பண்ணி டேட்டாவில் வந்து அசைன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு பிறகு இப்போ ரோவெல்லாம் அது வந்து கட் பண்ணிடுறதுனால நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிறோம். அதுக்கடுத்தது சார்ட் லிஸ்ட்டில் சார்ட்டட் அப்படின்னு சொல்லிட்டு data comma key equal to operator dot item getter அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட ஃபீல்டை வந்து இது வந்து வரிசையாக்கம் செய்யும். அதுக்கும் பிறகு சார்ட்டட் லிஸ்ட்டை ரோல் அசைன் பண்ணி ரோ பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய வெளியீடு பார்த்தீங்கன்னா மவுஸ், கீபோர்டு, மானிட்டர் 20 48 52 அப்படின்னு சொல்லிட்டு ஏறு வரிசையில் இது வந்து வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம் வாங்க. ஓகே, CS sample 8 அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் தான் நான் இதில் வந்து ஓப்பன் பண்ணுறேன். சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறது பார்க்கலாம். மவுஸ், கீபோர்டு, மானிட்டர் 20 48 52 அப்படின்னு சொல்லி பிரிண்ட் ஆகிருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஃபீல்டுகளை வந்து நாம் வரிசையாக்கம் செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து ஐட்டம் கெட்டுருங்கிற அந்த ஆப்ரேட்டர் ஐட்டம் கெட்டுருங்கிற அந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதை அந்த கோடிங்லேயும் பயன்படுத்திக்கிறாங்க. அந்த கோடிங் பயன்படுத்தி தான் இந்த நிரல் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகிருக்கிறது அப்படிங்கிறது. ஓகேவா? சரி, நம்ம அந்த ஃபீல்டையும் வந்து நாம் பார்க்கலாம். Mouse, keyboard, mouse, keyboard, monitor, mouse. Okay, ஆமாம், வாங்க சாம்பிள் 8 அப்படிங்கிறத CSV file name, இதை நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். டைரெக்டாகவே கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸலில் ஓப்பன் ஆகிக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் கீபோர்டு, மானிட்டர், மவுஸ் 48 52 20ன்னு இருக்குது. இது ஏறு வரிசையில் எழுதுறாங்க. ஓகே, இப்போ ஏறு வரிசையில் எழுதும்போது என்ன ஆகும்? இது அல்பபெட்டிக்கல் ஏறு வரிசையில் இருக்குது. அப்போ இது ஏறு வரிசையில் எழுதும்போது என்ன ஆகும்னா 20 48 52ன்னு மாறும். ஓகே, ஆமாம், 20 48 52ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வெளியீடு கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஃபீல்டை வரிசையாக்கம் செய்யணும் அப்படின்னா நம்ம ஐட்டம் கெட்டர் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பயன்படுத்துகிறோம். ஓகே, எப்படின்னு தெரிஞ்சுட்டீங்களா மாணவர்களே? இதில் ரெண்டே ரெண்டு ஃபீல்டு தான் இருக்குது. ஓகே, நம்ம ரெண்டையும் என்ன பண்ணுறோம்? நம்ம வந்து வரிசையாக்கம் செய்கிறோம். சரி, அடுத்தது பாருங்க மாணவர்களே, இதில் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க குறிப்பில். சார்ட்டடு முறைமையானது செயற்கூறானது ஒரு குறிப்பிட்ட வரிசையில் கொடுக்கப்பட்டுள்ள உறுப்புகளை ஏறு வரிசையில் இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தும். சார்ட் முறைமையானது சார்ட்டடு முறைமையை ஒத்திருக்கும். ஒரே வேறுபாடு, சார்ட் முறை எந்த மதிப்பையும் திருப்பி தராது, மேலும் பட்டியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். பாருங்க, சார்ட் வந்து பட்டியலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த மதிப்பையும் திருப்பி தராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த குறிப்பு எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, அதே மாதிரி sorted list equal to sorted data comma key equal to operator dot item getter column number கொடுக்கணும். ரிவேஸ் ஈக்குவல் டு ட்ரூன்னு சொல்லணும். ஓகே, ஐட்டம் கெட்டருங்கிற ஃபங்க்ஷனை பயன்படுத்திட்டு காலம் நம்பரை சொல்லிட்டு ரிவேஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சார்ட்டட் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஆமாம், நம்ம என்ன கொடுத்தோம்? 1ன்னு சொன்னோம். ஓகே, அப்போ நம்ம அந்த ரெண்டு ஃபீல்டு இருக்குது, அது ஒன்றாவது ஃபீல்டை மட்டும் நம்மளுக்கு என்ன வண்டி இருக்குது, வரிசைப்படுத்தியிருக்கும். ஓகே, நம்ம இந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ணோம், ஒன்றாவது ஃபீல்டை மட்டும் நம்ம வரிசைப்படுத்தணும். இது 0ங்கிற ஃபீல்டு, இது ஒன்றாவது ஃபீல்டு. ஓகே, இதை மட்டும் நம்மளுக்கு வரிசையாக்கம் செஞ்சுருக்கும். ஓகே மாணவர்களே, சரி, இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, இதை நீங்கள் இந்த சிண்டாக்ஸையும் நோட் பண்ணிக்க, சார்ட்டட் லிஸ்டினுடைய சார்ட்டடு அந்த ஃபங்க்ஷனுடைய சிண்டாக்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது CSV கோப்பினை டிக்ஷனரியில் படிக்க. எப்படி CSV கோப்பை வந்து டிக்ஷனரியில் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். CSV செயற்குறில் டிக்ஷனரி ரீடர் இனக்குழுவை பயன்படுத்தி CSV கோப்பை படித்தல். இதன் செயல்பாடு ரீடர் ஆஃப் இனக்குழு செயல்பாட்டை ஒத்திருக்கும். ஆனால் இது ஒரே பொருளை உருவாக்கி அதை டிக்ஷனரியில் இணைக்கும். நோட் பண்ணிக்கோங்க இதெல்லாம். ஓகேவா? அதாவது டிக்ஷனரி ரீடர் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை உருவாக்கி அதை என்ன பண்ண டிக்ஷனரியிலோட இணைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிக்ஷனரி ரீடர் CSV கோப்பில் உள்ள முதல் வரியை காற்புள்ளியை இந்த வரியின் டிக்ஷனரி திறவுகோல் பயன்படுத்தி படிக்கும். இந்த டிக்ஷனரி ரீடர் செயற்கூறு எல்லாமே என்ன பண்ணும்னா டிக்ஷனரி கீயை பயன்படுத்தி தான் வந்து ரீட் பண்ணுங்கிறான். நோட் பண்ணிக்கணும். ஆமாம், டிக்ஷனரி பொறுத்தவரை டிக்ஷனரி கீயை பயன்படுத்தி தான் வந்து ரீட் பண்ணும். ஏற்கனவே நாம் அந்த பாடத்தில் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் லெசன்ஸ்லாம் நம்ம இதை பற்றி பாடம் 9 நடிக்கிற அதில் நம்ம படிச்சிருக்கிறத பற்றி. ஓகே, சரி. அடுத்தடுத்துள்ள வரிசையில் உள்ள நெடுவரிசையானது டிக்ஷனரி மதிப்புகளாக செயல்பட்டு அவற்றை உரிய திறவுகோல் மூலம் அணுக முடியும். அப்போ நெடுவரிசையில் இருக்கக்கூடிய அந்த ஃபீல்டை நாம் வேல்யூ டேட்டாவை நாம் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நாம் வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த கீ மூலமாக திறவுகோல் மூலமாக நாம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஓகே, அந்த ஃபீல்டு நேம் சொன்னாலே அதில் இருக்கக்கூடிய வேல்யூ நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகிற மாதிரி ஏன்னா இந்த டிக்ஷனரி ரீடருங்கிற ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு பயன்படுகிறது. CSV கோப்பின் முதல் வரிசையானது புலப்பெயரை கொண்டிருக்கவில்லை எனில் புலப்பெயர் அளவுருவை டிக்ஷனரி ரீடர் ஆக்கி அனுப்பி டிக்ஷனரி திறவுகோலை நாம ஒதுக்க முடியும். ஆமாம், அதாவது தலைப்பு முதல் வரிசை வந்து அந்த ஃபீல்டு நேம் இல்லை அப்படின்னா நம்மளாகவே என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து கீயை வந்து உருவாக்கிக்கலாம். CSV dot reader of மற்றும் டிக்ஷனரி ரீடர் ஆஃப்க்கு இடையே முக்கிய வேறுபாட்டை எளிமையாக கூறுவதெனில் CSV reader மற்றும் CSV writer ஆனது பட்டியலில் லிஸ்ட் டூப்பிள் பதிவுடன் வேலை செய்யும். CSV reader பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணும், டேட்டாவெல்லாம் ஒரு லிஸ்ட்டாக தான் சேமிக்கும். ஆனால் CSV dictionary reader மற்றும் CSV dictionary writer ஆனது அகராதியில் வேலை செய்யும். இதெல்லாம் என்னதான் அகராதில் டிக்ஷனரியில் வேலை செய்யும். திறவுகோலோட இது வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இம்போர்ட் CSV import பண்ணிட்டாங்க, ஃபைல் நேம் சொல்லிட்டாங்க. அடுத்தது இன்புட் ஃபைலில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைலை ஓப்பன் பண்ணிட்டு ரீட் பண்ணுறாங்க. ரீட் பண்ணி இன்புட் ஃபைலை அசைன் பண்ணியாச்சு. இன்புட் ஃபைலை ரோல் அசைன் பண்ணிட்டாங்க. டிக்ஷனரி ஆஃப் ரோ வந்து ரீட் பண்ண பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கு. ஓகே, ஆமாம், இதில் பிரிண்ட் பண்ணதில் item name keyboard quantity 48, item name monitor quantity 52, item name mouse quantity 20. இப்போ இதில் கீ அப்படிங்கிறது ஐட்டம் நேம், ஓகே, வேல்யூங்கிறது கீபோர்டு மானிட்டர் மவுஸ். இதில் கீ அப்படிங்கிறது குவான்டிட்டி, ஐட்டம் நேம்ங்கிறது 48, 52, 20. ஓகே மாணவர்களே, டிக்ஷனரி ரீடரை பயன்படுத்தி நாம் ரீட் பண்ணும்போது நம்மளுக்கு கீ வேல்யூவோட கீ வேல்யூ இரண்டுமே சேர்ந்ததில் இடம்பெறும். ஓகே, அதை தான் சொல்லிக்கிறாங்க பாரு. CSV dot dictionary reader மற்றும் CS dictionary writer இரண்டு கூடுதல் அளவுருவாக புலப்பெயரினை பெற்று டிக்ஷனரி திறவுகோலாக பயன்படுத்தும். பார்த்தீங்கன்னா sample.8 CSV என்ற கோப்பானது டிக்ஷனரி படித்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே பாருங்க, இந்த நிரல் எப்படி இயங்குது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஓகே, இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ கீபோர்டு அதனுடைய key value, key value. Okay, keyboard 48, 52, 20ங்கிறதுல value, இது எல்லாமே கீ. அப்போ டிக்ஷனரி பயன்படுத்தும் போது என்ன பண்ணும், அது கீயோட வேல்யூவும் சேர்த்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம அவுட்புட்டில் அப்படி கிடையாது. ஓகே, மேலே கெட்டிங்ஸ் இருக்குது, கீழே வந்து அந்த டேட்டா இருக்கும். இதில் அப்படி கிடையாது, கீயோட தான் வேல்யூவை நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும். ஓகே, பிரிண்ட் பண்ணும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் இந்த டிக்ஷனரி ரீடர், மறந்துடாதீங்க. ஓகே சரி, அடுத்தது டிக்ஷனரி பயனர் வரையறுத்த பிரிப்பானை பயன்படுத்தி CSV கோப்பினை படித்தல். பாருங்க, புதிய டயலக்ட்ஸை பதிவு செய்து டிக்ஷனரி ரீடர் ஆஃப் செயற்கூறில் நாம் அதை பயன்படுத்த முடியும். சாம்பிள் 8.csv கோப்பானது பின்வரும் வடிவத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்கிறான். பாருங்க, ஐட்டம் நேம் குவான்டிட்டி அப்படிங்கிறது பைப் சிம்பிள்ங்கிற இந்த டீலிமிட்டரோடு இருந்தால் எப்படி இதை செயல்படுத்துறது, இதுக்கு என்ன கோடிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இம்போர்ட் CSV சொல்லிக்கிறாங்க. இப்போ CSV dot register dialect அப்படின்னு சொல்லிட்டு மை டயலக்டில் டீலிமிட்டரில் பைப் சிம்பிள் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இந்த நாம் ஏற்கனவே CSV register dialect அப்படிங்கிறத சொல்லிட்டு அது வெற்றிடை விலை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸ்கிப் இனிஷியல் ஸ்பேஸ்னா இந்த டீலிமிட்டருக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த ஸ்பேஸ் எல்லாம் என்ன பண்ணிடுறது வந்து ரிமூவ் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஃபைல் நேமில் என்ன சொல்லிக்கிறான், sample 8.csv full path name கொடுத்துருக்குறான். நான் எல்லாமே நான் டைப் பண்ணிக்கிற கோடிங்லாம் ஃபைல் நேம் மட்டும் சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்தது வித் ஓப்பனுங்கிற ஃபங்க்ஷன் மூலமாக என்ன பண்ணிக்கிறான்னா ஃபைல் நேம் கொடுத்துட்டு அந்த ஃபைல் நேம் ஓப்பன் பண்ணிட்டு ரீட் மோடில் அதை ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணிட்டு அதை என்ன பண்ணுறான்னா CSV ஃபைலில் வந்து ஆப்ஜெக்ட் CSV ஃபைலுங்கிற ஆப்ஜெக்டில் அதை வந்து அசைன் பண்ணிட்டான். அதுக்கு பிறகு ரீடருங்கிற அந்த வேரியபிளில் என்ன பண்ணுறான்னா CSV டிக்ஸ் ரீடர் அப்படிங்கிறது அந்த ஃபங்க்ஷன் மூலமாக CSV ஃபைலை ரீட் பண்ணுறான். ரீட் பண்ணிவிட்டு டயலக்ட் my dialect time இதில் வந்து இணைக்கிறான். அதுக்கு பிறகு ரீடரை ரோல் அசைன் பண்ணிவிட்டு ஒரு டிக்ஷனரி ஆஃப் ரோ அப்படிங்கிறத ரீட் பண்ண சொல்லிக்கிறான், பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறான். அதுக்கு பிறகு CSV file dot close, CSV file என்ன பண்ணுறான், க்ளோஸ் பண்ணிட்டான். நம்ம எல்லாமே எஃப்னு சொல்லியிருப்போம், இந்த இடத்துல SF அப்படின்னு சொல்லியிருப்போம். இங்கே CSV ஃபைல்னு சொன்னோன்னா இங்கே CSV file தான் க்ளோஸ் கொடுக்கணும். ஓகே, சரி. இப்போ இதை கொடுக்கும்போது இது எப்படி நம்மளுக்கு வெளியீட கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதுக்கு ஒரு குறிப்பு கொடுத்துருக்கிறான். டிக்ஷனரி ரீடர் தானமேவாக ஆர்டர் ஆஃப் டிக்ஷனரி என்பதை வெளியிடும். டிக்ஷனரியின் ஒரு துணைக்குழுவாக ஆர்டர் டிக்ஷனரி செயல்படுத்தும். இது உள்ளடக்கத்தை அவற்றை சேமிக்கும் வரிசையில் சேர்க்கும். ஆர்டர் டிக்ஷனரி நீக்க டிக்ஷனரியாக பயன்படுத்துவோம். ஓகே, ஆமாம், ஆர்டர் டிக்ஷனரி நீக்கணும்னா டிக்ஷனரி ஆஃப் அப்படிங்கிறத பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரி, இந்த நிரல் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கலாம் வாங்க. எல்லாமே கோடிங் ஆல்ரெடி நான் டைப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதனால் அதெல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் மாணவர்கள் நீங்களும் கட்டாயம் இந்த புக்கில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நீங்கள் உங்களுடைய லேப்டாப்லேயோ டெஸ்க்டாப்லேயோ ஒர்க் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் அது கிளியர் ஆகும். அது எப்படிங்கிறத நீங்கள் உங்களால் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். ஓகே, சரி, இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். அதே சேம் கோடிங் தான். ஓகே, புக்கில் இருக்கிறத நான் அப்படியே கொடுத்துருக்குறேன். சரி, வாங்க எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? சரி, இது வந்து என்ன சொல்லியிருக்கிறான், பிரிப்பு, அதாவது பயனர் டிக்ஷனரியில் வந்து பயனர் வரையறுத்த பிரிப்பானை பயன்படுத்தி CSV கோப்பினை வந்து எப்படி வந்து ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இதில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே மாணவர்களே, சரி, இதனுடைய பார்த்தீங்கன்னா கீ இருக்கும், வேல்யூ இருக்கும், உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிருக்கும். சரி, அடுத்தது பல்வேறு வகையான CSV கோப்பனின் தரவுகளை எழுதுதல். ஆமாம், அடுத்த டாபிக் பல்வேறு வகையான CSV கோப்பனில் தரவுகளை எழுதுதல். பைத்தான் CSV கோப்பில் பணியாற்றுவதற்கு எளிமையான வழிகளை வழங்குகிறது. மேலும் CSV கோப்பில் தரவுகளை படிக்க மற்றும் எழுத CSV கோப்பில் தரவுகளை படிக்க மற்றும் எழுத CSV கூறினை கொண்டுள்ளது. இதற்கு முந்தைய தலைப்புகளில் CSV கோப்பில் இருந்து தரவுகளை எவ்வாறு படிப்பது என்பதை பற்றி பயின்றோம். அதே போலவே ஒரு புதிய CSV கோப்பில் உருவாக்கவும் ஏற்கனவே உள்ள கோப்பில் மாற்றங்களை செய்ய முடியும். அதாவது இது வரைக்கும் நாம ஒரு CSV ஃபைலில் இருக்கக்கூடியது எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்க, ரீட் பண்ணுறதை மட்டும் பார்த்தோம், படிக்கிறதை மட்டும் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து பைத்தான் மூலமாகவே எப்படி வந்து ஒரு CSV ஃபைலை வந்து கிரியேட் பண்ணுறது, அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஃபைலில் CSV ஃபைலில் வந்து என்ன மாற்றத்தை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இனி பார்க்க போகிறோம். ஓகே, அதான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 8 டாபிக் கொடுத்துருக்குறாங்க. இது சாதாரணமாக ஒரு CSV கோப்பனை உருவாக்குதல், ஏற்கனவே உள்ள கோப்பனை திருத்துதல். பாருங்க, ஒரு புதுசாக ஒரு CSV கோப்பை உருவாக்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய கோப்பில் வந்து நாம் மாடிஃபை பண்ணலாம். அதே மாதிரி மேற்கோள் குறியுடன் CSV கோப்பினை எழுதுதல். ஆமாம், மேற்கோள் குறியுடன் CSV கோப்பினை எழுதலாம். தனிப்பயன் பிரிப்பான்களுடன் CSV கோப்பினை எழுதுதல். லைன் டெர்மினேட்டருடன் CSV கோப்பினை எழுதுதல். கோட் கேட் உடன் CSV கோப்பினை எழுதுதல். CSV கோப்பினை டிக்ஷனரி எழுதுதல். இயக்க நேரத்தில் தரவினை பெற்று கோப்பில் எழுதுதல். ஓகே, இந்த 8 டாபிக் பார்த்தோம்னா இந்த நம்மளுக்கு இந்த லெசனே வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே மாணவர்களே, சரி, அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண CSV கோப்பினை உருவாக்குதல். நீங்கள் CSV கோப்பினில் சேமிப்பதற்காக தரவுகளை தொகுப்பிக் கொண்டிருக்கும் போது இந்த சூழ்நிலையில் கொண்டிருக்கும் என்னது எதிர்மறை ரைட் ஆஃப் செயற்குறை பயன்படுத்தவும். ஓகே, நீங்கள் ஒரு CSV கோப்பினில் சேமிப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும், ரைட் ஆஃப் செயற்குறை வந்து பயன்படுத்தணும். அப்படி நம்ம இது வரைக்கும் ரீடை தான் பயன்படுத்திக்கிறோம். இனி என்ன பண்ணுறோன்னு ரைட் ஆஃப் செயற்குறை பயன்படுத்தணும். இப்போ CSV dot writer of செயற்கூறு ரைட்டர் பொருளை திருப்பி அனுப்பும். அது பயனர் தரவை சரங்களை பிரிப்பானுடன் மாற்றி கோப்பு போன்ற பொருளை தரும். ரைட்டர் ரோ செயற்கூறு ஒரு தரவின் வரியை ஒரு குறிப்பிட்ட கோப்பில் எழுதும். ரைட்டர் ரோனா என்ன பண்ணும், ஒரு டேட்டாவை ஒரு ஃபைலில் ரைட் பண்ணும். CSV dot writer அப்படின்னா இது வந்து ரைட்டர் பொருளை திருப்பி அனுப்பும். அதே மாதிரி தரவை சரங்களை பிரிப்பானுடன் மாற்றி கோப்பு போன்ற பொருளை தருங்கிறான். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, சரி, அடுத்தது இந்த CSV dot ரைட்டர்னுடைய சிண்டாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. CSV dot writer file object delimiter format parameters அதுதாங்க சொல்லியிருக்கிற. கோப்பின் பாதையை முறைமையை அனுப்பவும் ஃபைல் ஆப்ஜெக்ட். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறான், பிரிப்பான். ஆமாம், டீலிமிட்டருங்கிறது பிரிப்பான். பைப் போன்ற நிலையான டயலக்ட்ஸ் பிரிப்பான்களை கொண்டிருக்கும் விருப்ப அளவுருவாகும், மற்றவை நிராகரிக்கப்படும். இதில் ஃபைல் ஃபார்மேட் பேராமீட்டர்ஸில் விருப்ப அளவு, இது விருப்ப அளவுரு தான். ஸ்கிப் இனிஷியல் பேஸ் கோட்டிங் போன்ற டயலக்டுகளின் தானமைவான மதிப்புகளை மாற்றியமைக்க செய்ய உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றதெல்லாம் நிராகரிக்கப்படும் சொல்லிட்டான். CSV உறுப்பான ரைட்டர் ஆஃப் முறைமை பயன்படுத்தி தானமை பிரிப்பானான காற்புள்ளியை சாதன CSV கோப்பினை நீங்கள் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே மாணவர்களே, இதில் வரக்கூடிய நிரல் வந்து நாம் அடுத்த பதில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.